Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் recipe டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய ரோட்டுக்கடை கார சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் ரோட்டுக்கடை கார சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி டிஃபன் ஐட்டம்னாலும் இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த chutney recipe பார்க்கலாம். நம்ம சட்னி சேர்த்துக்கு ஸ்டவ் மேலே கடாயில் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணீரில் 5 காஷ்மீர் மிளகாய், 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் மிளகாய் பார்த்தீங்கன்னா காரம் இருக்காது, கலருக்காண்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் காஷ்மீர் மிளகாய் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு நார்மல் வரமிளகாய் ஒரு 7-8 வரமிளகாய் சேர்த்துக்குங்க. இதில் 1/4 கிலோ அளவுக்கு தக்காளி பழம் மேலே இருக்க கெட்டி பகுதியை கட் பண்ணிவிட்டு இதையும் வெந்நீரோடு சேர்த்து நல்லா ஒரு 5-6 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சுருக்கேன். இந்த தக்காளினுடைய தோல்லாம் கலண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்து தண்ணியை வடிச்சிட்டு தக்காளி ஆறந்து தோலை உரித்து எடுத்துக்கலாங்க. தோலை நீக்கிட்டு தண்ணியை வடிச்சிட்டு தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் சட்னியோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் மிளகாவையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சட்னியாக. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்சதும் இதில் 10 பல்லு பூண்டை வந்து இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாவும் இதோட சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம தக்காளியும் மிளகாவும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து அலசிருக்கேன். அப்புறம் நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணியும் இதோட சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக சேர்த்துருக்கேன். இந்த சட்னியினுடைய கெட்டித்தன்மைக்கு கொஞ்சம் இட்லி மாவு சேர்த்தா நல்லா ருசியாக இருக்கும். இட்லி மாவு இல்லைன்னா அதுக்கு பதில் 1 டீஸ்பூன் அரிசி மாவு தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் போல் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இந்த சட்னி சுவை வந்து நல்லா ருசியாக இருக்கும். அந்த புளிப்பு காரத்தெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால கட்டாயம் வெல்லம் சேர்த்துக்குங்க. இதையெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சட்னியை ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ சட்னி நல்லா கொச்சதும் லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து சுட சுட பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க ரோட்டுக்கடை கார சட்னி. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனையோ முறையில் செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லியோடு இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ருசித்து சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, ரொட்டி, idli, dosa, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் இந்த சட்னி இருந்தால் போதுங்க. இனி டிஃபன் ஐட்டம்னாலும் இந்த ரோட்டுக்கடை கார சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க.
ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி வீடியோவை இதே அளவுல நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.